அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் நுண்ணறி தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைய ரெண்டு கேள்வி பார்க்க போறோம். இந்த ஸ்காலர்ஷிப்பை தாண்டி இந்த போட்டி பரீட்சைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வினாக்கள் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிற உங்களுக்கு வந்து பிரயோசனமா இருக்கும். அப்ப கேள்வியை பாருங்க பிள்ளைகள். முதலாவது கேள்வி, 1 தொடக்கம் 30 வரையான எண்களின் கூட்டுத்தொகை யாது? அப்ப 1 தொடக்கம் 30 வரையான கூட்டுத்தொகை நாங்கள் தெரியும் பிள்ளைகள். அங்க 30 இலக்கங்கள் இருக்கும். அங்க எத்தனை இலக்கம் இருக்கும்? 30 இலக்கம் இருக்கும். அப்ப நாங்க இது ஏற்கனவே நிறைய வீடியோல நானும் சொல்லியிருக்கிறேன், ரைட்டா? அப்ப 30 அதுக்கு அடுத்த இலக்கத்தால பெருக்கணும். 30க்கு அடுத்த இலக்கம் 31. வார விடிய ரெண்டால பிரிச்சிங்கள் என்றால் இந்த கூட்டுத்தொகை வரும். சரியா? அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? 30 போட்டு 32ஆல பெருக்குவோம். 3 0 0 1 3 3 3 0 0 3 3 9 0 3 9 930. வந்தபடி என்ன செய்யணும்? ரெண்டால பிரிச்சிங்கள் என்றால் இந்த கூட்டுத்தொகை வரும். அப்ப 930 நாங்கள் ரெண்டால பிரிக்க போறோம். 2 4 8 1 மிச்சம் 3 2 6 12 1 0 2 5 10 மீதி பூஜ்ஜியம். அப்ப 1 தொடக்கம் 30 வரையான எண்களின் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டா பிள்ளைகள் 465 போடணும். அப்ப நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அப்ப இப்ப ஒன்றுண்டு தொடங்கினால் தான் இந்த செய்ய வேண்டும். இப்ப இடையில இருந்து தொடங்கினா பாருங்க, 10 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகை. 10 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகை கேட்டா என்ன செய்யணும் பிள்ளைகள்? இதுக்கு நாங்கள் இந்த முதலாவது இலக்கம் இருக்கு தானே, இந்த முதலாவது இலக்கத்தையும் ரெண்டாவது இலக்கத்தையும் கூட்ட வேணும். தொடங்குற இலக்கத்தையும் முடிகிற இலக்கத்தையும் கூட்ட வேணும். அப்ப 10ஐயும் 20ஐயும் நாங்கள் கூட்ட வேணும். கூட்டி அதை ரெண்டால பிரிக்க வேணும். லாஸ்ட் ரைட்டா பிள்ளைகள்? இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிரிக்க வேணும். அப்ப 20ஐயும் 10ஐயும் கூட்டா 30. 30 நாங்கள் ரெண்டால பிரிச்சோம் என்றால் 15 வரும். அடுத்து என்ன செய்யணும் பிள்ளைகள்? இது ரெண்டையும் இந்த கடைசி இலக்கத்திலிருந்து முதலாவது இலக்கத்தை கழிக்க வேணும். 20ல இருந்து இந்த 10 கழிக்கிறோம். 20ல இருந்து 10 கழிச்சா எவ்வளவு? 10. அந்த வார விடையோட ஒன்றை கூட்டி போட்டு வார விடையோட ஒன்றை கூட்டணும். 10 ஒன்று 11. அதையும் இங்க நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம் தானே, இதையும் பெருக்கி விட்டோம் என்றால் இதுக்குரிய கூட்டுத்தொகை வரும். இங்க 15 இருக்கு. 15 நாங்கள் 11ஆல பெருக்குவோம். 11 5 55, 5 எழுதி 5 மிச்சம். 11 1 11, 11 5 16, 165. ஓகே பிள்ளைகள்? அப்ப ரெண்டு விதமான விஷயத்துக்கும் எப்படி இலகுவாக விடையெடுக்கிறேன்னு சொல்லி தந்திருக்கேன். இப்ப இந்த விஷயம் நான் கதைச்சது உங்களுக்கு விளங்கி இருக்காட்டி திருப்பி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கடைசி இந்த இலக்கத்தையும் இந்த இலக்கத்தையும் கூட்டி ரெண்டால பிரிப்போம், 15. அப்புறம் இந்த கடைசியில இருந்து முதல் இருக்க இலக்கத்தை கழிப்போம். கழிச்சிட்டு ஒன்றை கூட்ட வேணும் பிள்ளைகள். கழிச்சிட்டு ஒன்றை கூட்டிட்டு வார ரெண்டு விடையும் பிரிக்கிறீங்கடா அதுக்குரிய கூட்டுத்தொகை வரும். ஓகே பிள்ளைகள்? அப்ப இந்த கேள்வி உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நம்புறேன். இந்த கேள்வி விளங்கினாக்கள் ஜஸ்ட் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே பிள்ளைகள், பாய்.